வணக்கம் மக்களே, நான் உங்கள் Pothihai goat farm. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், கடையம் மாட்டுச் சந்தை. கடையம் மாட்டுச் சந்தையின் லைவ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. அப்படியே பார்த்தாச்சுன்னா அந்த கூண்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கூண்டில் எடுக்கலாம். இது பாருங்கள், வெள்ளாடு நல்லா இருக்குது. தாயும் குட்டியுமா இருக்குது, நல்லாயிருக்கு. வளர்ப்புக்கு ஓகே, வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும். இது பாருங்கள், இது செவலை குட்டி, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. வளர்ப்புக்கு வாங்கலாம். இது பாருங்கள், கூண்டில் நல்ல கலராக கிடக்கு எல்லாமே. நல்லா பொட்டு குட்டி எல்லாமே கலர் நல்லாயிருக்கு. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியாக இருக்குது, நல்லாயிருக்கும், வளர்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது. ஆமாம், ஜோடி என்ன ரேட்டு போகுது?
பத்து பதினஞ்சு போயிட்டு
சரி சரி சரி. குட்டி கலர் நல்லா இருக்குண்ணா. அம்மா வணக்கம். ஒரு ரெண்டு கட்டு எடுத்து வச்சுருங்க. சரி. ஆமாம் ஆமாம். நல்லா பாருங்கள், குட்டிகள் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் கிளாரிட்டி வெயில் கம்மியாக இருக்குது. ஆ, நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கறிக்குட்டிகள். ஆமாம், கறிக்கு ஏற்ற குட்டிகள் தான் இது எல்லாமே. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு பாருங்கள். Pothihai goat farm, Pothihai goat farm. Sales கொண்டு வந்திருக்கீங்களோ? விற்கவா? முடிஞ்சிச்சா? என்ன ரேட்டு முடிஞ்சிச்சு? பதினொன்றரை.
என்ன கூட தெரியுமா? அஞ்சு அஞ்சு ஐம்பது அஞ்சு ஆயிரம் கணக்கில் விற்றா கூடும்.
இது பாருங்கள், இது குட்டியெல்லாம் மூணுமே சூப்பராக இருக்குது. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியெல்லாம் இருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது. அந்த கொடியாட்டு குட்டியெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள்.
செவலை.
பட்ட மாதிரியும் வேணாலும் ஒன்றும் வாங்கலாம்.
இதில் எல்லாம் மிக்சிங் கிடக்கு பாருங்கள். இதில் மயிலம்பாடி கிராஸு, பொட்டு குட்டி, வளர்ப்பு குட்டி எல்லாமே கிடக்கு. ஏ இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது பார்க்கறதுக்கு. ம் இது பாருங்கள், பல்லு பார்க்காங்க. ஆ பல்லு எவ்வளோ எவ்வளோ இருக்குது, என்ன ஏதுன்ட்டு. பல்லு கடை சேர்ந்துருச்சு. இதில் கிடக்க குட்டிகளை பாருங்கள், எல்லாமே பொடிசு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க எல்லாமே, பொடி குட்டிங்க தான். இந்தளவு சைஸ் இல்லை, சைஸு கம்மி. அதை பாருங்கள், அதில் கிடக்கிறது எல்லாமே செங்குட்டியாக இருக்குது. இது பாருங்கள், விலை பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் கிடக்கிறது கொஞ்சம் நாலஞ்சு மயிலம்பாடி கிராஸ் கிடக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா வளரும். ஆனால் கொஞ்சம் பொடி குட்டியாக இருக்குது, நல்லா வளரும். ஆனால் இது எல்லாமே செங்குட்டியாக இருக்குது பாருங்கள், எல்லாமே செவலை குட்டியாக இருக்குது. இது எல்லாமே இதெல்லாம் பாருங்கள், கலர் நல்லா இருக்குது. இந்த பொட்டு குட்டியை பாருங்கள், கலர் சூப்பர் கலரு, பொட்டு நல்லா இருக்குது. என்ன மாமா ரேட்டு எப்படி போய்கிட்டு இருக்கு?
ரேட்டு
இந்த ட்ரிப் கொஞ்சம் சைஸு கொஞ்சம் சின்னதாக இருக்குண்ணா.
நம்ம ஜோடி ஒம்பது ரூபா, பத்து ரூபா, பதினோரு ரூபாய் போய்கிட்டு இருக்கு.
சரி சரி சரி. ஆமாம், இன்னும் மழை காலம் நெருங்குது.
ஆமாம், செட்டு
ரேட்டு இந்த இதே ரேட்டு தான் இருக்குமா, இன்னும் குறையுமா?
குறைய நல்ல குட்டி ரேட்டு இருக்க தான் செய்யும்.
ஆ சரி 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 சரி
மீடியமாக இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் செட்டு போட்டிருக்கவங்க துணிஞ்சு வாங்கிடுவாங்க.
சரி சரி சரி. செட்டு இருக்கவங்க தைரியமாக வாங்கிடுவாங்க.
செட்டு இருக்கவங்க தைரியமாக, இற இற வச்சுருக்கவங்க தைரியமாக இற நவதானியம் ஏதோ போடுறாங்களா அவங்க துணிஞ்சு வாங்கிடுவாங்க.
சரி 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 சரி.
தொழு இல்லாதவங்க பயிர்வாங்க.
ஆ மழையில் மழையில் நனைஞ்சிருமோ?
இப்போ தான் அழிவுங்கிறதே இல்லைல்ல, ஊசி மருந்து வந்தோடனே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பெரிய அளவில் செட்டு போட்டிருக்கவங்க நல்லா சேர்த்துருவாங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், சோ கம்மியாக இருக்கும். தடுப்பூசி போட்டு வளர்த்துருவாங்க.
ஆமாம், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக இருக்கா அண்ணா? இதே வந்து ஜோடிப்பா.
அப்படி குட்டி பதிமூணு ரூபா பதிமூணு ரூபா விற்றுருக்கு முன்னாடி. இப்போ ஒம்பது ரூபாயிலேருந்து பத்து ரூபா பதினோரு ரூபா வைக்கும்போது வாங்கும்போதே சௌகரியமாக இருக்கும்ல.
ஆமாம். சரி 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 சரி. இப்போ கொஞ்சம் வந்து இப்போ குட்டி சேர்க்குறவங்களாம் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக இருக்கும் அண்ணா.
ஆமாம், தடுப்பூசி போட்டு தடுப்பூசி போட்டு சேர்க்கணும்.
சரி சரி
பனி மழையில் பனி வெயிலில் ரொம்ப மழையில் விடாமல் வளர்க்கணும்.
சரி சரி சரி.
அசலாக பிரிச்சுக்கலாம். ரெண்டாயிரம் போயிடும். ஒன்பதாயிரம் ரூபா கரையும் மச்சான். என்னத்தை பார்த்து வாங்கினப்போ?
இது எல்லாமே வந்து பொட்டை, எல்லாமே பொட்டை குட்டிகள் கிடக்கு. ஆமாம், இதெல்லாம் கறிக்கு எடுக்கிறவங்க வாங்குவாங்க. பொட்டை கடா குட்டி ஒன்று ரெண்டு கிடக்கு, ரெண்டு கடா குட்டி கிடக்கு. இதில் கொடி குட்டி வச்சுருக்காரு பாருங்க. அப்படி இது கருப்பு குட்டி. ஆ பாருங்க.
அங்கேயும் அறுக்க இருக்க எல்லாம்.
என்ன குட்டி மாமா இது?
இது நாட்டு மாதிரி கிடா குட்டி, கிடா குட்டி.
ஆ, கடா குட்டியா பொட்டை குட்டியா? என்ன ரேட்டு சொல்லுதியா?
இது ஒன்றே முக்கால் ரூபா சொல்லுவோம்.
சரி சரி சரி. நல்லா வளரும்ண்ணா, நெட்டு உயரம் வரும். ம்
வேலியாட்டு மாதிரி.
ம். இது ரெண்டு செங்குட்டி பாருங்க. செங்குட்டி ரெண்டு செங்குட்டி நல்லா இருக்கு. ஆ, இது பாருங்க, இது கருங்குட்டி, காலை தூக்கிட்டு நிற்கி. என்ன தெரியல. இந்த கடை நல்லா சூப்பராக இருக்குது. இது பாருங்க, ரெண்டுமே சைஸ் நல்லா இருக்குது பாருங்க. நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா வளர்ப்பும் நல்லா இருக்குது, கடா பெருசாக இருக்குது, நல்லா பெரிய சைஸாக இருக்குது. இது ரெண்டு செங்குட்டி நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். இதில் கிடக்க எல்லாமே செங்குட்டியாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. எல்லாமே வெள்ளாடு தாயும் குட்டியுமா எல்லாம் சேர்ந்து கிடக்கு.
ம் ஆமாம், சேனலில் ஏதோ ஒன்று வார வாரம் நம்மளுக்கு வார வாரம் கடையை சந்தை மிஸ் ஆகாமல் வந்துடும்.
அப்படியா?
மித்த சந்தைக்கு நம்ம போக முடியல.
சரி.
இப்போதைக்கு வார வாரம் கடையும் சந்தை.
ஆ
நம்மளுக்கு ஸ்கூல் ட்ரிப் இருக்கிறதுனால ஆமாம் கொஞ்சம் சேனல் சேனல் ஃபேமஸ் ஆனதுக்கப்புறமேட்டு மித்த சந்தைலாம் போகலாம்.
ஆ
நீங்கள் என்ன ஆடு பார்க்க வந்திருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. இந்த அளவு சுறுசுறுப்பு கம்மியாக இருக்கு. ஆனால் ஓட்டம் கம்மி.
ஆ நெய் சரி.
வியாபாரி குட்டிங்க எல்லாம் வந்திருக்காங்க, ஓட்டம் கம்மியாக இருக்குது.
ஆமாம்.
இந்த செம்மறியெல்லாம் நல்லா சரியான வளர்ப்பாக இருக்காண்ணா.
ம். ஏ சார், சேனல் பேர் Pothigai.
Pothihai goat farm. ம்
யூடியூப்பில் வருமா?
ஆமாம், டைப் பண்ணுங்களேன். செல் எடுத்து டைப் பண்ணுங்க, வந்துடும். வாய்ஸ் டைப்பில் சொன்னீங்கனாலே வந்துடும்.
Pothigai
Pothihai goat farm. ம் இன்றைக்கி கொஞ்சம் அடாவடி கம்மியாக இருக்குண்ணா, சத்தங்கள் கம்மியாக இருக்குது.
ஆமாம்.
வியாபாரம் நடந்துச்சுன்னா சத்தக்காடாக நடக்கும். எல்லாம் அப்படியே சைலண்டாக நிற்கிற மாதிரியே இருக்குண்ணா.
இல்லை கூப்பிடா புல்லட்டு படுக்கான்னு சொல்லுங்க.
ஆ மாமா, என்ன ரேட்டு இது?
இது ஆறு ரூபா.
ஆறு ரூபாண்ணா?
ஆமாம்,
ஃபைனலாக கொடுக்குற ரேட்டு ஆறு ரூபாவா?
ஆறு ரூபா.
சரி சரி. கடா குட்டி தானே?
கிடா குட்டி தான்.
ம் கொடியாட்ட குட்டியா?
ஆமாம்,
சரி சரி சரி. இன்றைக்கி வியாபாரங்கள் எப்படி இருக்குது?
வியாபாரங்களும் சுமாராக இருக்குது.
மீடியமாக இருக்குண்ணா.
அங்கே பார்த்து பேசுங்க.
சொல்லுங்கள், என்ன ரேட்டு என்ன ரேட்டு சொல்லுதீங்க?
யாரு?
இந்த குட்டி
அணி
எட்டு ஐநூறு எட்டு ஐநூறு சொன்னோம்.
எட்டு ஐநூறா? கொடுக்க வேண்டிய விலையா?
கொடுக்க வேண்டியார
சரி சரி சரி. ஆறு ஐநூறு கொடுத்துடலாம், அப்படி தானே? ஆ அது அது வெள்ளாடு
அது வெள்ளாடு பத்து ஐநூறு சொன்னோம்.
பத்து ஐநூறு கொடுக்குற ரேட்டு?
கொடுக்குற ரேட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
சரி சரி, பத்து ரூபானா கொடுத்துடலாம்.
ஆமாம்
ம் அது தாயாடா அது?
ஆமாம்.
சரி சரி.
ஏனே மாறினே நல்லா மல்லி வைங்க வச்சு ஒரு இருபது நாள் கழிச்சு.
என்ன என்ன ரேட்டு சொல்லுதியா? இருபத்தாறு. ஃபைனல் கொடுக்குற ரேட்டு இருபத்தொன்னா கொடுத்துடலாம். சரி சரி சரி. நல்லாயிருக்கு. பியூர் செங்குட்டி தானே அண்ணா? செங்குட்டி.
ஏன்னா செங்குட்டி என்ன ரேட்டு சொல்லிகிட்டு இருக்கியா?
செங்குட்டி ஜோடி பதினேழாயிரம் சொல்லு.
ஜோடி பதினேழா?
ஆ,
கொடுக்குற ரேட்டு
பதினாறு ரூபானா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம். ஒரு ஆயிரரூவா கம்மினா கொடுத்துடலாம்.
எட்டு ரூபா கரையும். ஆமாம், ஆ கொடுக்கலாம் ஐயா.
எல்லாமே பியூர் செங்குட்டி தானா?
ஃபுல் செங்குட்டி தான்.
ஆ, செங்குட்டி நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. நல்லா வளர்ப்புக்கும் வாங்கிக்கலாம், கறிக்கும் வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு தெளிவாக இருக்குது, சரக்கு தெளிவாக இருக்குது. ஆ, சரக்கு தெளிவாக இருக்குது. வாங்குறவங்க கடையும் சந்திங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன. குட்டிகள் நல்லா இருக்கிறதுனால விலையும் உங்களுக்கு நீங்கள் வேணும்னா அனுசரித்து பேசலாம். விலை வேணுங்கிறத அனுசரித்து பேசலாம். இப்போ நம்ம வீடியோவுக்கு வந்து நம்ம வந்து ரேட்டு மட்டும்தான் கேட்க முடியும். குட்டி வேணுங்கிறத நம்ம வந்து அனுசரித்து ரேட்டை பேசி வாங்கலாம். இது செங்குட்டி, இது ஏழு ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்து வேணும்னா அனுசரித்து கொடுத்துருவாங்க. இது பொட்டு குட்டி பாருங்கள், அது நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. ஆ, சரக்கு நல்லா இருக்குது.
எப்படியா இது உலகம்
ம், இது வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குது, விலை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
உலகம்னா அவன் எப்படியா கொம்பு ஓலை கொம்பு ராயில ஆட்டு.
வெள்ளாடு ரேட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டு முடியும்னு தெரில. சரி, வே ஒரு வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கேன்னு நம்ம வந்து பேட்டி எடுக்கக்கூடாது, கேட்க வேண்டாம். வியாபாரம் முடிஞ்சால் கேட்கலாம் ரேட்டு என்னான்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரிங்க கம்மியாக தாங்க வந்திருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு கூண்டில் நம்ம தெரிஞ்ச ஆட்கள்லாம் வந்திருப்பாங்க, வரக்கானோம். இது பாருங்கள், நல்லா கொடியாடு குட்டி, இது நல்லா இருக்குங்க, தெளிவாக இருக்குது. இது தெளிவாக இருக்குது, அது தெளிவாக இருக்குது. இந்த குட்டி ஆயிரத்தி எழுநூறு சொல்லுவாங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு வந்தால் கொடுத்துருவாங்க. பொடி குட்டி பார்க்க நல்லா இருக்குது, கடா குட்டி தான். ஆமாம், லைவில் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் வீட்டில் போய் செல்லில் பார்க்கலாம். ஆமாம், நீங்கள் ட டைப் பண்ணீங்கன்னா செல்லில் பார்க்கலாம்.
சரிண்ணா சரி.
Pothihai goat farm type பண்ணுங்கள், பார்க்கலாம்.
எந்த டிவில இருந்து வரியா?
நம்ம வந்து சேனலு, யூடியூப் சேனல் நம்ம. இந்த இதில் பொடி குட்டியாக உள்ளே போட்டாச்சுங்க. பொடி குட்டி வெள்ளை குட்டி பார்க்க தெளிவாக இருக்கு பாருங்க.
ஒடிசு. ஆ நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்க. சவுண்டு ம் ஏரியாவே அலறுது. ஆ இப்போ தெளிவாக தெரியுதா? ஓகே பாருங்கள். ஓகே மக்களே, பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கலாம். Bye bye.